பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரி அருகே பர்னிச்சர் கடையில் திடீர் பயங்கர தீ விபத்து. இதில் சுமார் ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமானது. மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் தகவல். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பஜார் வீதியில் ராஜா முகமது என்பவருக்கு சொந்தமான பர்னிச்சர் கடை உள்ளது. இதில் கட்டில், மெத்தை உள்ளிட்ட பொருட்கள் தயார் செய்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று மாலை கடைக்குள்ளிருந்து கரும்புகை வெளியேறிய நிலையில் திடீரென தீப்பற்றி கட்டடம் முழுவதும் வேகமாக தீ பரவியது. தொடர்ந்து கடையில் இருந்த ஊழியர்கள் அலறி அடித்துக்கொண்டு வெளியே ஓடினர். இதனால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இது குறித்து பொன்னேரி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் ரசாயனம் கலந்த தண்ணீரை பீச்சி அடித்து சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். எனினும் கடை முற்றிலுமாக எரிந்ததால் சுமார் ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமானதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பொன்னேரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இந்த தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. திருவள்ளூர் மாவட்ட செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் டி ஜே கார்த்திக்.